நம்ம குருக்கள் இருக்காரே, அவர் குருக்களே இல்ல, வெறும் மண்ணு.
என்ன சொல்றேன்? அப்படின்னா அவருக்கு வேதங்கள் சாஸ்திரங்கள் எதுவுமே தெரியாதுன்னு சொல்ல வர்றீங்களா?
அதெல்லாம் தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? அதுபடி நடக்க தெரியலையே.
என்ன சொல்றேன்?
ஆமா, கட்டிண்டு போனவ அறுத்துண்டு வந்தப்ப வெள்ளை புடவைய கட்டி மூலையில உட்கார வைக்க தெரியலையே.
ஓஹோ,
வேம்புள்ளி சொன்னான்னு அவளுக்கு மறுமணம் செஞ்சு வச்சு நம்ம ஆச்சாரத்தையே கலங்கப்படுத்திட்டானே.
ஆஹா, வேம்புலியா?
நிறுத்துவோய். இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா உன் நாக்கு அழுகிரும். பகவான் கீதையில எந்த இடத்துலயாவது மறு விவாகம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரா? ஏதோ ஒருத்தன் நல்ல காரியம் பண்ணியிருக்கான், அதை விட்டுட்டு ஏதோ பேசிட்டு இருக்கேன்.
ஆஹா, அப்ப வேம்புலி இந்த ஊருக்குள்ளதான் இருக்கான்.
இப்ப சொல்றேன் ஓய், உனக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. நான் வரேன். உன் கூடலாம்.
<laughs> என்ன குறுக்கல, உங்க ரெண்டு பேருக்குள்ளே அப்படி என்ன தகராறு?
தகராறுலாம் ஒண்ணு இல்ல, அட்வைஸ் பண்ண அவனுக்கு பிடிக்கல.
சரி, இளம் வயசு அப்படித்தான் இருக்கும். சரி, குருக்கள் தனியா இருக்கார் போங்க.
ஆ வரேங்க.
வேம்புலி மொத்தத்துல ஊருக்குள்ளதான் இருக்கான். பிடிக்கிறேன். சாரிம்மா, சாரிம்மா, சாரிம்மா.
பரவாயில்லண்ண.
பரவாயில்லைங்க.
ஆமா, என்னது கல்யாண பத்திரிகை?
சிவகாமியோட கல்யாண பத்திரிக்கை.
சிவகாமி கல்யாணமா?
ஆ, கண்டிப்பாண்ணே.
ஏமா இந்த அண்ணனுக்கு பத்திரிகை கொடுக்க மாட்டியா? ஆ, கொடு குடுமா.
தெருவுல வச்சு பத்திரிக்கை கொடுக்குறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க.
அதெல்லாம் ஒண்ணு தப்பு இல்லை, கண்டிப்பா நான் வந்துடுறேன்.
கண்டிப்பா வந்துருங்க.
ஆ ஏமா இங்க வா.
சரிண்ணா. ஆ,
ஆமா, என் பேர் மணிதானே, ஏன் வேம்புலின்னு கொடுத்துட்டு போற?
ஐயோ மன்னிச்சுக்கோங்கண்ணே.
தெரியாம கொடுத்துட்டோம்.
பேனா கொடு. மறக்காம வந்துருங்கண்ணே.
கண்டிப்பா வந்துடுறேன், கண்டிப்பா. அதாவது வேம்புலி, அப்ப வேம்புலி இங்கதான் இருக்கிறான்.
வேம்புலிக்கு கொடுத்துட்டு உடனே கிளம்பிடலாண்டி.
ஆமாடி, சீக்கிரமா கொடுக்கணும்.
இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்க வேண்டியது
சொந்தக்காரங்களுக்குலாம் வேற நிறைய கொடுக்கணும்ல.
அதிகாரிக்கு போன போட்டுற வேண்டியதுதான். திலகர வீதி நம்பர் 27, வீட்டு நம்பரு. சீக்கிரமாக தப்பிச்சு போயிட போறான்.
ஜோசியர் என்ன இந்த பக்கம்? ஏங்க ஏங்க, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
ஏய், சத்தம் போடாத.
உங்களுக்கு என்னங்க வேணும்?
உனக்கு என்ன தெரியுதா இல்லையா?
தெரியும், நீங்க தண்ணி கொடுத்தவர் தானே?
அவரே தான். வேம்புலி உள்ள இருக்கானா இல்லையா?
வேம்புலிலாம் யாரும் இங்க இல்ல.
இவன் என் மேல கை வச்சுதான் சார் விடணும் சார்.
நான் யார் தெரியுமாடா? ஏய், நான் தான்டா போலீஸ் ஆபீசர்.
ஏங்க யாருங்க நீங்க?
ஆமா, உண்டு பண்ணிடுவாமா டாக்டர்.
ஐயோ போலீஸா? சார், வேம்புலின்னு யாருமே இங்க கிடையாது சார்.
ஏய், அவரே கொலைகாரன், அவனுக்கு சப்போர்ட் பண்றா நீங்க.
சொன்னா நம்புங்க சார். இவர் தான் பிரச்சனை பண்றாருன்னா நீங்களும் இவர் கூட வந்து பிரச்சனை பண்றீங்களே சார்.
தொலைச்சிருவன் தொலைச்சாமா.
அப்படி சந்தேகமா இருந்தா உள்ள போய் பாத்துங்க சார்.
போடா.
நான் பார்த்து வரேன்டா அவனைய.
சார் நீங்க போங்க சார்.
சார் போங்க சார், போய் பாத்துங்க சார்.
ஏய், போய் பேச போய் போனேன்.
சார் சார் அதான் சொல்லிட்டேன்ல, மேல கை வைக்காதீங்க சார்.
அவன் குடிமரத்தை விட்டு கொல்றேன். போடா, நகர்றா.
சார் சார் போங்க.
பாடா, ஏதாவது தப்பா சொன்ன ஒரு கொன்னே போடுவாமா.
சார் சத்தியமா பொய் சொல்றேன் சார், அனுப்புங்க சார்.
யாரா இது?
பரவாயில்ல, எனக்கே கார் வர வச்சுட்டீங்களே, ரொம்ப சந்தோஷம் சார். நீங்க நல்லா இருப்பீங்க சார்.
ஏறுங்கடா.
ஏய் ஏய் சுட்டு தூக்குறாமா. ஏய் யாரா?
ஐயோ அப்பா,
ஐயோ ஐயோ, அடிக்காத.
ஐயா.
ஏய்
காலி ஆயிடும் ஒண்ணு போடு.
ஏய் ஏய்
ரப்பர் வாயா.
அப்பா.
நிறுத்து.
ஏய் King Kong, கடவுள் மாறி வந்து எங்களை காப்பாத்திட்டடா. எங்களை அடிச்சே கொண்டு விடாம போலுக்கு, நீ எப்படியா காப்பாத்துடா. ஏய்
காப்பாத்துங்க ஐயா, காப்பாத்துங்க ஐயா.
உங்க ரெண்டு பேரும் கட்டி வரைக்கும் சொன்னதே நான் தான்டா. உங்களை உயிரோடு விட்டு வச்சுதான் தப்புடா.
ஐயோ ஐயோ,
டேய், நான் யாரு சொல்லு?
யாரா?
எனக்கே மறந்து போச்சுடா. நீ யாருடா?
நான் அடிச்சதுல யாருன்னே மறந்து போச்சு. இது யாரு தெரியும் உனக்கு? நான் தான் ஜோதிடர் சிகாமணி.
தெரியலையே. நீதான் ஜோதிட தந்தை, நான் தான் மிராசு. ஏய், நீ என்கிட்ட ஜோதிட பார்க்க வரும்போது உன் மேல ஒரு கண்ணு.
ஏய் பொய் சொல்லாத. ஒரு கண்ணு வச்சு பாக்கல, நீ அரை கண்ணு வச்சு பாத்திருக்க. எப்படி ஒழுங்கா தெரியும் உனக்கு?
டேய், உனக்கு ஞாபகம் இருக்குதா? அண்ணன்கிட்ட போன் வரும்போது நீ என்ன பண்ண?
ஐயோ, அடிச்சதுல எனக்கு எல்லாம் மறந்து போச்சு. ஆமா
ஏய், வேம்புடி அண்ணன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நீ ஒழுங்கு எட்டி பார்த்தியா இல்லையா? என்ன ஃபாலோ பண்ணியா இல்லையா?
ஆமா, ஃபாலோ பண்ண.
சரி, அதை விட்றா. நான் லவரை பக்கத்துக்காக நான் போய்கிட்டு இருந்தேன். எனக்கு லவருக்கு பயங்கர சண்டை. ஒழுங்கு எட்டி பார்த்தியா இல்லையா?
அத பார்த்தேன், அத பார்த்தேன்.
அதை எப்படிடா பார்த்த?
அது லவ் விஷயம் நல்லா இருந்து அதான் பார்த்தேன். ஆனா தப்பான கண்ணோட பாக்கலாமா?
அதனாலதான் நீ தப்பிச்ச, இல்லைன்னா அன்னைக்கு ஒண்ணு கொண்டு இருப்ப.
வேம்புலிய பாத்திருக்கியா நீ?
டிபார்ட்மெண்டே பாக்கல, அப்புறம் எனக்கு எப்படி தெரியும்?
ஆறடி உயரம்,
சிவாஜி மாதிரி நட, வீரப்ப மாதிரி பயங்கரமான மீச.
ரஜினி.
குர்ரா கட்டையா போடுறா.
சூரியனை நெருங்க முடியுமா?
ஏன்?
அதே மாதிரிதான் யானை அன்பால கட்டுப்படுத்தலாம். யானைக்கு மதம் பிடிச்சா என்ன பண்ணும்?
தூக்கி போட்டு மிதிச்சிருவா.
அதே தானே எங்க அண்ணனா. நிறுத்தி அரை மணி நேரம் ஆகுது. ஆ ஓ ஈன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இது யாராவது புதுவில்லை.
நீங்க ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சிருங்க. உங்களை அடிக்க கூடாதுன்னு அண்ணன் உத்தரவு.
எப்படா உத்தரவு போட்டாரு?
இப்பதான் காதுல சொல்லிட்டு போனாரு.
அத லேட்டாவா சொல்றது?
அண்ணன் லேட்டு உத்தரவு, நான் என்ன பண்றது? ஆனா ஒரு கண்டிஷன், நீங்க ரெண்டு பேரும் போலீஸ் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இருக்கணும்.
என் வேலை போறா, என் பொண்ணு பிள்ளை தெருல நிக்கும்.
அதை நான் பாத்துக்கிறேன்.
எங்க மேல போன பிறமா?
அதை மீறி ஏதாவது பண்ணீங்க மண்ணோட மண்ணா போயிடுவீங்க. ஓகே, போங்கடா.
அவுத்து
சொல்றேன்ல, அவுத்து விடுங்கடா. தப்பு பண்றவனுக்கு அண்ணன் என்ன?
சீக்கிரம் அவளுக்குடா டேய், முடியலடா டேய். அப்பா அப்பா.
ஐயா, நீங்கள் யாரோ எவரோ, தங்களை பார்க்கும்போது முனிவர் போல் தெரிகிறது. தங்களை யாரென்று தெரிஞ்சுக்கிடலாமா? அதற்கும் சிரிப்பு தானா?
சாமி, நீங்க மட்டும் வரலைன்னா எங்களை உயிரோட விட்டுருக்க மாட்டாங்க, அடிச்சே கொண்டிருப்பாங்க. ஒண்ணு மட்டும் சொல்றேன் சாமி, இந்த ஊர் மக்கள் ஆதரவு அந்த வேம்புலி மேல இருக்க வரைக்கும் அவனை ஒண்ணுமே செய்ய முடியாது சாமி. ஏன்னா இந்த ஊர் மக்கள் வேம்புலி மேல உயிரே வச்சிருக்காங்க. வேம்புலியை பாத்தீங்கன்னா இதை மட்டும் சொல்லிடுங்க சாமி. வரட்டுமா சாமி?
ஐயா, எனக்கு ஒரே ஒரு ஆசை, அந்த வேம்புலியை பார்க்க வேண்டும் என்று. முடிந்தால் அவரிடம் சொல்லுங்க ஐயா.
ஆமா சாமி.
தெய்வீக சிரிப்பையா.
தொழிலதிபர் ஜிகேவை கொண்டுட்டீங்க போல இருக்க. இந்த பாரியா, நானா உனக்கு ரொம்ப பிடிக்குமா? இல்ல உனக்கு வேற ஏதாவது?
என்ன சொல்ற?
சொந்த பந்தெல்லாம் என்னை விட்டு ஓடிச்சியா, மிச்சம் மீதி இருக்கிறது இந்த உசுரும் உடம்பு மட்டும்தான்யா.
அப்புறம்
அப்புறம் என்ன?
வயிற்றுக்காகவும் வாழ்க்கைக்காகவும் வேலை போயிற வேசி கூட தன் மானத்தை விட்டு கொடுக்க மாட்டா. இந்த வேம்பிளை கிட்ட வந்த எந்த தாயும் பொய் சொல்ல மாட்டா.
அப்போ நான் போய் சொல்லியிருந்தா
நாளை என்பதே நம்பிக்கை தான். நான் உன்னை நம்புறேன். என் நம்பிக்கை என்னை ஏமாத்தாது. நான் அனாதை பையடி, அனாதை பைய. நட்புக்கு மட்டும்தான் கட்டுப்படுவேன். உருவமே இல்லாத உசுறு தாண்டி இந்த உடம்ப தாங்குது. தாய் தகப்பனும் நல்ல நண்பனும் ஒண்ணு. உனக்கு அது புரியுதா?
உன் மனசுல கொஞ்சம் இடம் கொடியா, எனக்கு அதுவே போதும். என்ன நான் சொல்றது உனக்கு புரியுதா? இந்த பாருயா.
சார், இங்க பரவக்கோட்டை கால்வாயை ஜேசிபி மூலமா தூர் வாடுறாங்க சார். அதான் சார்.
ஓகே, நீங்க அங்கேயே இருங்க. எஸ்ஐ ராஜதுரை அண்ட் டீம் அனுப்பி வைக்கிறேன். அவங்கள யூட்டிலைஸ் பண்ணி சக்சஸ்ஃபுல் ரிசல்ட்ஸோட வரணும். ஓகே?
ஓகே சார், வெயிட் பண்றேன் சார். வாங்க சார்.
வணக்கம் sir.
Hi,
I am Rajadurai.
I am Vijayakumar.
Vijayakumar sir, எப்படி நீங்க
எப்படி உயிரோட வந்தேன்னு ஆச்சரியப்படுறீங்களா சார்? இவ்வளவு நாளா நான் காணுமே, என்னாச்சு, என் குழந்தை குட்டிங்க என்னாச்சுன்னு ஒரு வார்த்தை நீங்க விசாரிச்சீங்களா சார்?
என்ன சொல்றீங்க?
என்னை பத்தி ஏன் சார் அக்கறை காட்டல? தப்பிச்சு வந்த உடனே என் பொண்டாட்டி புள்ளை கூட பார்க்கல, நேரா உங்களை பக்கம் தான் வந்திருக்கேன்.
நீங்க தப்பிச்சு வந்தேன்னு சொன்னது வேம்புலிட்டு இருந்தானே? அவன் எங்க இருக்கான்? Come on tell me.
வேம்புலியா? அவனை நான் பார்க்கவே இல்லையே சார்.
அப்படின்னா இவ்வளவு நாள் நீங்க எங்க இருந்தீங்க?
அதை ஏன் சார் கேக்குறீங்க? நான் வேம்புலியை தேடி போகும்போது காட்டுக்குள்ள வழி தவறி போய் காட்டுவாசிங்கள்ட்ட மாட்டிக்கிட்டேன் சார். அவங்க என்னை கடத்திக்கிட்டு போய் ஒரு இடத்துல பூட்டி வச்சிட்டாங்க சார்.
அப்படியா?
அந்த காட்டுவாசி கூட்டத்துல ஒரு திருவிழா சார். அவங்க கவனமெல்லாம் அந்த திருவிழாவில் இருந்த சமயத்துல நான் தப்பிச்சு அங்கிருந்து இங்க வந்து நிக்கிறேன் சார். அப்ப மட்டும் நான் தப்பிக்கலைன்னா என்னை கொன்றுப்பாங்க.
சதீஷ், இவர் மேல ஒரு கண்ணு இருக்கட்டும்.
எஸ் சார், அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்லாம் எனக்கு டவுட்டா இருக்கு சார். ஏன்னா வேம்புலி அவர் தேடி போன நாள்ல இருந்து அடுத்தடுத்து 4 கொலைகள் நடந்திருக்கு. அதுல ஒரு பொண்ணு சம்மந்தப்பட்டிருக்கு சார்.
ஸோ இது நமக்கு தெரியுது, நமக்கு தெரியாத மாதிரி அவர் பேசுறாரு, சாரி நடிக்கிறார். வாங்க போலாம்.